நேயர்கள் கேட்க இருப்பது சர்வதேச yoga தினத்தை ஒட்டிய சிறப்பு நேர்காணலின் நிறைவு பகுதியாக இடம்பெறுவது yoga பயிற்சிகளும் பலன்களும் என்பது குறித்த நேர்காணல். பங்கேற்பவர் தமிழ்நாடு heartfulness இன்ஸ்டிடியூட்டின் மாநில பொறுப்பாளர் எஸ். பிரகாஷ் அவர்கள். பொதுவாக இந்த yoga இன்றைய தலைமுறையினருக்கு நம்ம சரியாக எடுத்துகிட்டு போயிருக்கோமா? அது குறித்த விழிப்புணர்வு இன்னைக்கு எப்படி இருக்குது? ஒன்ஸ் நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னாக்கா அதில் அவங்க பயனடைஞ்சிட்டாங்கனாக்கா அதை அடுத்தவங்களுக்கு கடத்துவாங்க. இப்படி தான் ஒவ்வொரு நல்ல விஷயமும் தொடர்ந்து போயிட்டுருக்கு. அந்த வகையில் ஒரு விழிப்புணர்வு அப்படின்னும் போது இந்த தலைமுறையினருக்கும் வரும் தலைமுறையினருக்கும் என்ன விதமான விழிப்புணர்வுகளை நீங்கள் சொல்கிறீங்க, அதை சொல்லுங்கள்.
எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் நம்ம ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எக்ஸ்போர்ட் பண்ணணும். வெளி உலகத்துக்கு போகக்கூடிய விஷயம் அவங்க ஒத்துண்டாங்கன்னா நம்ம ஊரில் ஒத்துப்பாங்க. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இங்கேருந்து இரும்பு ஜப்பானுக்கு போய் அவன் ஓட்டை போட்டு திரும்பி அனுப்பிச்சானா அதனுடைய ரேட்டு ஜாஸ்தி. இதே மாதிரி நம்மளுடைய விஷயம் தெரிஞ்சோ தெரியாமல் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜுக்கு எடுத்துன்னு போயிட்டு உலக அளவில் இன்னைக்கு கிட்டத்தட்ட சைமல்டேனியஸாக நம்ம இதை பேசக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னா 21 ஜூன் 2025 உலகளாவி பல இடங்களில் சைமல்டேனியஸாக இந்த ஆசனா மற்றும் pranayama பயிற்சி, சில இடங்களில் தியான பயிற்சி பண்ணுறோம். asanas, pranayama எல்லாத்தையும் சேர்ந்து தான் நாங்கள் பண்ணுறோம். இதை பண்ணும்போது என்ன ஆயிருக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ இனி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் செயலி இல்லை இந்த ஆப்புன்ற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, அவங்களுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழி மூலமாக அவங்களுக்கு யோகாவை கொண்டு போகணும் அப்படின்றதுல தான் பிரதமரும் தெளிவாக இருக்கார். பல மாநிலங்கள், நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில முதல்வர் எல்லாருமே வந்து அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த செயலியாக ஆல்மோஸ்ட் இந்த யோக பயிற்சிகள், asanas, pranayama, தியானம் சொல்லிக் கொடுக்குறவங்க அனைத்து பேருமே இதை ஒரு ஆப்பாக கொண்டு வந்துட்டாங்க. எங்களது கூட heartfulness ஆப்புன்னு சொல்லி இருக்குது. ப்ளே ஸ்டோர்லேயோ இல்லை நீங்கள் இதில் போயிட்டு iOSல போய் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதில் என்ன அட்வான்டேஜ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இன்ஃபேக்ட் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம், இந்த மாதிரி பல விஷயங்களில் மாணவர்களே எங்களை தேடி வராங்க. நாங்கள் நேரடியாக போதை நாங்கள் டீல் பண்ணலைன்னா கூட போதையை முறிச்சதுக்கப்புறம் ஒரு டீடாக்ஸுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையை எப்படி தொடர்ந்து வாழணும், இந்த போதை ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் எப்படி விடணுன்ற பல விஷயங்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 17,000 கிராமங்கள்லையும் போய் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட 100 வருஷமாக எங்களுடைய பயிற்சி முகாம்கள் பல இடங்களில் நடந்துகிட்ருக்கு. கோடிக்கணக்கான பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. நல்ல விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய younger generation, Gen Z, gen போல்டுன்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சிகளுக்கு ஓப்பனாக இருக்காங்க. எல்லாருமே செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு எது பிடிக்குதோ செய்கிறாங்க. சில பேர் ஆசனா பண்ணுறாங்க, pranayama பண்ணுறாங்க, ஜிம்மு போகும்போது இதையும் சேர்த்து ஃப்ளெக்சிபிளாக பண்ணுறாங்க.
அட்லீஸ்ட் 5-10 நிமிஷம் இன்னைக்கு பல கார்ப்பரேட்டில் போய் நான் ப்ரோக்ராம் பண்ணுறேன். அங்கே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கேன்டீன் இந்த மாதிரி ஏரியாவில் ஒரு சின்ன இடத்துல 2-3 தியானம் செய்யக்கூடிய சேரு, அந்த மாதிரி அந்த கவுச்சஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம நினைக்கிற அளவுக்கு எதிர்காலம் அவ்வளோ ஒன்றும் இருண்டு கிடக்கல. எனக்கு அது பிரகாசமாக தெரியுது. நம்மளுடைய ஜென்ரேஷன் அதை நல்லா தான் வாங்கிட்டு இருக்கான்ற ஒரு நேர்மறையான எண்ணம் எனக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
இந்த yoga மற்றும் ஆசனங்கள் கற்கும்போது பொதுவாக ஏற்படக்கூடிய அந்த மன மாற்றங்கள், அந்த பயன்கள் என்ன, அதை பற்றி சொல்ல முடியுமா?
யோகான்றதே நீங்கள் பதஞ்சலி மகாமுனிவருடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா தன்மை மாற்றம் அப்படின்ற விஷயத்தை தான் சொல்கிறார். எங்கள் heartfulness இன்ஸ்டிடியூட் எங்கள் குருநாதர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மிருகத்தன்மையிலிருந்து மனிதத்தன்மைக்கு வந்து அந்த மனித தன்மையிலிருந்து கடவுள் தன்மையை புரிய வைக்கக்கூடிய, கடவுளாக யாரும் ஆக முடியாது, ஆனால் கடவுள் தன்மையுடன் நம்ம ஆக முடியும். இப்போ நான் யாராவது ஒருத்தர் நேயர்கள் கேட்டுட்டு இருக்கோம்ல, கடவுள் தன்மை என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? பரோபகாரி, அன்பு செலுத்துபவர், கருணாமூர்த்தி, என்னுடைய பாவங்களை ரட்சிப்பவர், இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த விஷயம் கடவுளுக்கு மட்டும்தான் இருக்கணுமா? அந்த தன்மைகள் ஒரு மனிதனுக்கு வர முடியாதுன்னா, அந்த மாதிரி வாழ்ந்த மாமனிதர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. நீங்கள் எந்த மதத்தை எடுத்தாலும் சரி, அனைத்துமே வந்து ஒரு மனிதனால கடவுள் தன்மையுடன் வாழ முடியுன்றதை வாழ்ந்து காட்டினவங்க. இதை செய்வது தான் யோகாவுடைய முக்கியமான பணி. இதை செய்வதற்கு முன்னால் மனதளவிலும் உடல் அளவிலும் உள்ளத்தில் அளவிலும் நான் தயாராகணுன்றது தான் yoga சொல்லுது. இதை பண்ணும்பொழுது மெதுவாக எனக்குள்ள ஒரு அவேர்னஸ் வர ஆரம்பிக்குது. இந்த தன்மை மாற்றத்தை கொடுத்து உலகத்தில் இனி இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு என்னுடைய மனதையும் என்னுடைய உணர்வுகளையும் சரியாக கையாளுவதன் மூலமாக உண்மையான ஆளுமைத்தன்மை உடைய ஒரு ஜென்ரேஷன் உருவாக்குறது தான் யோகாவுடைய முக்கியமான வேலை. அது நன்றாகவே நடந்துட்டு இருக்குன்றது என்னுடைய கருத்துங்க.
பாரம்பரியமிக்க கலையான இந்த யோகாசனங்கள் வந்து பலதரப்பு மக்களுக்கும் வந்து ஒரு நல்ல பயனை கொடுக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதே சமயம் வந்து மாணவர்களுக்கு வந்து இது ரொம்பவும் முக்கியமானது இல்லையா? இது வந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இது அதெல்லாம் அங்கெல்லாம் வந்து இது கற்பிக்கப்படுதா?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. எங்களோட heartfulness இன்ஸ்டிடியூட்லேயே பார்த்தீங்கன்னா 15 வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்க, 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் இந்த பயிற்சி ரெண்டாக பிரிச்சிருக்கோம். 15 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய எண்ண ஓட்டங்களையும் உணர்வு ஓட்டங்களையும் சரி செய்வதற்கான தியான பயிற்சி, சுத்திகரிப்பு பயிற்சி மற்றும் பிரார்த்தனை பயிற்சி, இந்த மூணுத்தையும் 35லேருந்து 40 நிமிஷம் செய்வதன் மூலமாக அவங்க மாறுவதற்கு தேவையான விஷயங்களை நம்ம இலவசமாக கொடுத்துட்டு வரோம். 5லேருந்து 15 வயசு இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு களிமண்ணில் ஒரு சிலை நீங்கள் செய்கிறீங்க, இல்லை ஒரு பானை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குயவன் கையில் இருக்கக்கூடிய அந்த களிமண் எப்படி ஒரு ஷேப்புக்கு அவர் கொடுக்குறாரோ, இந்த 5லேருந்து 15 வயசுல தான் ஒரு குழந்தையினுடைய எதிர்காலமே அமைக்கப்படுகிறது. இதற்காக அவர்களுடைய மிட் பிரெயின் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் சரி செய்து அவர்களுடைய உண்மையான திறமைகளை வெளியில் கொண்டு வரதுக்கு பிரைட்டர் மைண்ட்ஸ்னு ஒரு ப்ரோக்ராம் கொடுக்குறோம். இதை மீறி வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவங்களுடைய எக்கனாமிக் லெவலில் இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய எண்ண கலாச்சாரங்கள் இருக்கட்டும், இப்போ போதை மருந்தை பற்றி நம்ம முன்னாடி பேசணும், இந்த மாதிரி விஷயங்கள் வரவங்களுக்கான தேவையான தீர்வுகளையும் கொடுக்குறோம். heartfulness பயிற்சியில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, எங்களுடைய அனைத்து ஆஃபரிங்கும் தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே ஃப்ரீ. நாங்கள் சார்ஜ் பண்ணுறதில்ல. எங்களுக்கு எந்த விதமான ஹிடன் அஜெண்டாவும் கிடையாது. நல்ல விஷயங்கள் சொல்லுவதற்கு 4 பேர், எங்கள் குருநாதர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, உலகத்தில் நடக்கக்கூடிய பல கஷ்டங்களுக்கு காரணம் சில நல்ல மனிதர்கள் எந்த விதமான செயலும் எடுக்காததினால்னு சொல்லி சொல்லுவார். அதனால் நாங்கள் ஒரு ப்ரோஆக்டிவாக வருமுன் காத்தல் மாதிரி உலகத்தில் நல்ல விஷயங்களும் நிறைய பேர் செய்யணும். எப்படி இன்றைக்கி நம்ம ரோட்டில் நடக்கும்போது ஒரு மரமானது 40-50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவர் நட்டுட்டு போய் நம்ம இன்றைக்கி நிழலை அனுபவிக்கிறோமோ, இதே மாதிரி நான் இன்றைக்கி ஒரு மரம் நட்டால் தான் 20-30 வருஷம் கழிச்சு யாரோ ஒருத்தர் அனுபவிக்க முடியும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு இருக்கணும். இதை நம்ம புரிஞ்சு செய்யும்போது உலகத்தில் எனக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள் இயற்கையில் எதுலேயுமே குறைபாடே கிடையாதுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயமோ, மனம் சம்பந்தப்பட்ட விஷயமோ, சந்தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயமோ, அமைதி சம்பந்தப்பட்ட விஷயமோ, எதுலேயுமே எல்லை இல்லாத ஒரு நிலையை அடைய முடியும்னா அதுக்கு உண்மையான காரணமாகவே யோக பயிற்சிகள் தான் இருக்கும். இது எல்லாரும் செய்யணுன்றது எங்களுடைய ரெக்வெஸ்ட்.
yoga மற்றும் ஆசனங்கள் இதிலெல்லாம் வந்து ஏகப்பட்ட பலன்கள் இருக்கு. இதை வந்து நம்ம வந்து கற்றுக்கும் போது நம்மளுடைய ஒழுக்கம் மேலோங்குது, நம்மளுடைய தன்னம்பிக்கை வளருது. இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக சொன்னீங்க. இப்போ வந்து இதை கேட்கிற நேயர்கள் சரி நாமளும் வந்து இது ஒரு இம்ப்ரெஸ் ஆகி நாமளும் இதை வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். அப்போ வந்து யாரை அணுகணும், என்ன முகவரி இருக்குது, இதை பற்றிய சில தகவல்களை சொல்லுங்களேன்.
எங்களுடைய முக்கியமான வழிமுறைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாய் மூலமாக வார்த்தை மூலமாக பரப்புவதுன்றது ஒரு விஷயம். இரண்டாவது, ஒரே கல்லில் 1,00,000 மாங்காய் அடிக்கணும்னா டெக்னாலஜி நாங்கள் அடாப்ட் பண்ணியிருக்கோம். எங்களோட வெப்சைட் heartfulness.org, heartfulness.orgன்னு போனீங்கன்னா உலகத்தில் நீங்கள் எந்த பகுதியிலிருந்து இந்த நிகழ்ச்சியினுடைய தாக்கத்தில் நீங்கள் எங்களை நோக்கி வந்தாலும் நீங்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு அங்கே heartspots.heartfulness.orgன்ற இடத்துல போய் தேடினீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்கள் பக்கத்தில் யார் எங்களுடைய பயிற்சியாளர் இருக்காங்கன்றதை காட்டும். ஒருவேளை இந்த எஃப்எம்ல இதை நம்ம இதை இப்போ ஒளிபரப்பிட்டு இருக்காங்க, இதில் நீங்கள் கேட்குறவங்க விழுப்புரம் மாவட்டத்தில் பக்கத்தில் இருந்தீங்கன்னா எங்களுடைய ஆசிரம் செஞ்சி ரோடில் 12 கிலோமீட்டர் தூரம் விழுப்புரம் ரோடில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் பல பேர் இருக்காங்க. இந்த விழுப்புரம் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, கடலூர், நெய்வேலி எல்லா இடத்துலையும் நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து ஸ்கூலு, காலேஜு, கிராமங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், இதை மாதிரி எல்லா இடங்களையும் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லையும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதற்கு இந்த மாவட்டத்தில் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்காக எங்களுடைய ஒரு தன்னார்வல தொண்டர் ஒருத்தர் இருக்கார். அவருடைய பேர் சகோதரர் சுப்பிரமணியன். நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் ஜெனரல் மேனேஜராக இருந்து ரிட்டையர் ஆனவர். தன்னுடைய வாழ்க்கையில் இந்த பணியை முழு நேரமாக எடுத்து எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை சொல்லணும். அவரும் அவரை சார்ந்த பல இந்த என்டையர் ஏரியாவுக்கு ஜோனுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஜோனல் கோஆர்டினேட்டர், மண்டல பொறுப்பாளர் பார்த்தீங்கன்னா சகோதரர் ஹரிகிருஷ்ணன் சொல்லி. சகோதரர் சுப்பிரமணியனோட நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். எப்போ வேணால் நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அங்கே அவரால் வர முடிஞ்சால் அவரே வந்து செய்வார். இல்லை யாராவது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோட அவர் கனெக்ட் பண்ணுவார். தயவு செஞ்சு இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 9486283547. மீண்டும் சொல்கிறேன், 9486283547, 9486283547. இது இல்லாமல் நீங்கள் ஆண்ட்ராய்டு ஓஎஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயோ, ஐஃபோன் வச்சுருந்தீங்கன்னா iOSலேயோ போயிட்டு heartfulness அப்படின்ற ஆப்பை தேடி பாருங்கள். இதன் மூலமாக நீங்கள் போயிட்டு வேறு இடங்கள்ல உங்களுக்கு தேடுவதற்கு நேரம், சகவாசம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, வருவதற்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த செயலியை நீங்கள் பதிவிறக்கம் பண்ணி நீங்கள் உள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்தே இதை கற்றுக்க முடியும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் நீங்கள் ஒதுக்குவதன் மூலமாக உங்களுடைய பாக்கி 23 நேரம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும்.
சர்வதேச yoga தினத்தை ஒட்டிய சிறப்பு நேர்காணலின் நிறைவு பகுதியாக இடம்பெற்றது yoga பயிற்சிகளும் பலன்களும் என்பது குறித்த நேர்காணல். பங்கேற்றவர் தமிழ்நாடு heartfulness இன்ஸ்டிடியூட்டின் மாநில பொறுப்பாளர் எஸ். பிரகாஷ் அவர்கள். உடன் நேர்முகம் கண்டவர் கே. ரமேஷ்.